டிஎம்கே வந்து இப்ப பாஜக போய் சரணடைஞ்சிருக்கு. எதுக்குன்னா அடுத்த வருஷம் வந்து தேர்தல் வரப்போகுது, இந்த தேர்தலை வந்து நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி டிஎம்கேவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் போய் தமிழக வெற்றி கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் எப்படி ஒன்னா இருக்கிறாங்க. ஏன்னா பிளவுவாத பாஜகன்னு சொல்லி டிஎம்கேவே சொல்லும் அதே வார்த்தையை விஜய் அவர்களுமே பயன்படுத்துறாங்க. தமிழ் எங்கள் உயிர், ரெண்டு பேருமே தமிழ் எங்கள் உயிர் அப்படிங்கிறாங்க. ஆனா உங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழ் பேச தெரியுமா? உங்களுக்குமே வந்து எந்த ஒரு கொள்கையுமே இல்லாம டிஎம்கேவே அப்படியே இருக்கிற தூக்கி வச்சுதான் நீங்க வந்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க விஜய் அவர்களே. இன்னைக்கு இல்ல நாளைக்கு நாளுமே நீங்க என்னைக்குனாலும் டிஎம்கே கூட கூட்டணி வைக்கத்தான் போறீங்க. இது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். திருமாவளவன் ஏமாத்திட்டாரு, சீமானும் ஏமாத்திட்டாரு. அதே மாதிரி வந்து நீங்கள் ஏன் மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்க? எப்ப பாரு அறிக்கை, அதென்ன அறிக்கை மட்டும் விடுறீங்க. ஏன் நீங்க பத்திரிகைக்காரங்க மட்டும் எல்லாம் பேச மாட்டீங்களா? பொதுமக்கள்கிட்ட பேச மாட்டீங்களா?
Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொரியர் செலவோடு சேர்த்து நானூறு ரூபாய் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். பாண்டி மற்ற மாநிலங்களுக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் கொரியர் செலவோடு சேர்த்து கொடுக்க வேண்டியது இருக்கும். முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், இருபத்தேழு அத்தியாயம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கிண்டல் பண்ணக்கூடியவங்களுக்கு பதிலுரை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்னுடைய நான் இப்போ கொடுக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஒருவேளை முடியலைன்னா நீங்கள் எஸ்எம்எஸ்ல கூட நீங்கள் அனுப்பிவிடுங்க இந்த நம்பருக்கு. அதே மாதிரி ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிடலாம். தமிழகம் பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு புத்தகத்துக்கு வந்து கொரியர் செலவோட சேர்த்து நானூறு ரூபாய், மற்ற மாநிலங்களுக்கு ஒரு புத்தகத்துக்கு கொரியர் செலவோட சேர்த்து நானூற்றி ஐம்பது ரூபாய். அவசியம் நீங்கள் பண்ணுங்கள். நம்பரை சொல்கிறேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று.
வந்தே மாதரம். Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்ப இன்னைக்கு தமிழகத்துல வந்து பரபரப்பா போய்கிட்டு இருக்கிறது வந்து தவகா கட்சியினுடைய விஜய் அவர்கள் டிஎம்கேவும் பாஜகவும் கூட்டணியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை ஒண்ணு வச்சிருக்காங்க. இதை நம்ம தான் குற்றச்சாட்டுன்னு சொல்றோம். பட் அதை அவர் வந்து என்ஜாய் பண்ணி பேசியிருக்கிறாரு. என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இது வந்து பத்தாவது நிதி ஆயோக் கூட்டம் வந்து நேற்று புதுடெல்லியில நடந்தது. அதற்கு நம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து அந்த கூட்டத்துல போய் கலந்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்துல வந்து போக மாட்டார், ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்ன போட்டு என்னென்ன காரணங்களுக்காக நான் வந்து இந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறேன், தமிழ்நாட்டை வந்து மோடி வந்து வஞ்சிக்கிறாரு வஞ்சிக்கிறாரு, பாஜக வந்து தமிழகத்தை வந்து கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் மனசுல ஒரு பொய்யான பிரச்சாரத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு போகாம ஒரு வீடியோ மட்டும் போட்டுட்டு உட்காந்துக்கிடுவாரு. ஆனா இந்த முறை வந்து போயிருக்காரு. என்ன சொல்றாங்கன்னா, அங்க போய் நம் தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதியை வந்து நான் கேட்க போயிருக்கேன், கல்வித்துறைக்கு வர வேண்டிய நிதியை வந்து கேட்க போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களுக்காக நானும் டெல்லிக்கு போறேன். போன இடத்துல வந்து பிரத பாரத பிரதமரை பாக்குறதுக்காக தனியாகவும் டைம் கேட்டிருக்கதாகவும் சொன்னாங்க. அதே மாதிரி நேத்து பார்த்திருக்காங்க. இப்ப இதை வச்சு விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து டிஎம்கேவும் பாஜகவும் மறைமுக கூட்டணி, உங்களுக்குள்ள வந்து அப்படி ஒரு பாண்டிங் இருக்கு. அதாவது எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கலர் பலூன் விடுவீங்க, கோ பேக் மோடின்னு சொல்லுவீங்க. ஆனா அதே இது ஆளுங்கட்சியா வந்ததுக்கு பிறகு என்ன சொல்றீங்கன்னா, வெள்ளை கொடை கொண்டு போறீங்க, கையை காலை பிடிச்சுக்கிட்டு எங்களுடைய குடும்பத்தை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி நீங்க காலில் விழுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி என்னமோ இவங்க ரெண்டு பேரும் ஒட்டி உரசிக்கிட்டு இருந்த மாதிரியும், இப்ப வந்து இவராக தேடி போய் அவர் காலில் விழுகிற மாதிரியும் பேசி பேச்சுக்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. எப்பயுமே வந்து பாஜகவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் ஆகாது. ஏடிஎம்கே எதிர்கட்சியாக இருக்கும் போதேவும் அண்ணாமலை அவர்கள் தான் வந்து அவர் வந்து தனி தனி மெஜாரிட்டியாக தனி நபராக தைரியமாக நின்று குரல் கொடுத்து அவர் தான் வந்து எதிர்கட்சி மாதிரியே வந்து கொண்டு வந்துகிட்டு இருந்தாரு. இப்ப விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல டிஎம்கே வந்து இப்ப பாஜக போய் சரணடைஞ்சிருக்கு. எதுக்குன்னா இப்ப வந்து இடி ரெய்டு நடந்திருக்கு, ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலை வந்து இடி வெளி கொண்டு வந்திருக்காங்க. இதனால வந்து நீங்க நிதியை வாங்க போகல, உங்க குடும்பத்துல இருக்கும் நிதியை, தன்னுடைய மகன் பேர் இல்லையா, அந்த நிதியை காப்பாத்துறதுக்காக நீங்க வந்து இப்ப டெல்லிக்கு போயிருக்கீங்க. நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அங்க போய் மோடி அவர்கள்ட்ட வந்து இந்த வழக்கு பத்தியும் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலை பத்தியும் இடி ரெய்டியை பத்தியும் நீங்க பேசல அப்படின்னு சொல்லி அஹ் மனசாட்சியோடு வெளிப்படையாக நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் கேக்குறாங்க. எப்ப பார்த்தாலும் வந்து பாஜகவோட கூட்டணி அப்படின்னு சொல்லி நிறைய தடவை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இவங்க வந்து கொள்கை எதிரி, இவங்க கருத்து எதிரி அப்படின்னு சொல்லி. முத உங்களுடைய கொள்கை என்னன்னே சொல்லி உங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. அடுத்த வருஷம் வந்து தேர்தல் வரப்போகுது, இந்த தேர்தலை வந்து நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி டிஎம்கேவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் போய் பாஜக காலில் போய் விழுந்துட்டாங்க. மக்கள் வந்து நீங்க செய்யறதெல்லாம் கண்டுகிட்டு தான் இருக்காங்க. ஊழல் செய்யறீங்க, மக்களுக்கு எதுவுமே நீங்க நல்லது செய்யல, இதெல்லாம் வந்து தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் வந்து நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, உங்களுக்கு ஆப்படிச்சிருவாங்கன்னு தெரியுது. அதனாலதான் நீங்க இப்பயே போய் அவங்கள்ட்ட போய் சரணடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. இப்ப பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கே தெரியும். ஆஹ் ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. ஆனா இந்த தடவை பாஜக இருக்கு. நிறைய விஷயங்கள் நம்மளே பார்த்தா நமக்கே தெரியும். தமிழக வெற்றி கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் எப்படி ஒன்னா இருக்கிறாங்க. ஏன்னா கமல் அவர்களுமே இவர மாதிரி தான் ஆரம்பிச்சார் வந்த உடனே. ஆனா தமிழக மக்களை வந்து இந்த சினிமாக்காரங்களும் அரசியல்வாதிகள் எப்படி முட்டாளாக்காங்க பாக்குறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்களேன். கமல் அவர்கள் அப்படிதான் வந்தோடனே டிவியை உடைச்சிட்டு நான் ஊழலுக்கு எதிராக வர்றேன், இவனுக்கும் எங்களுக்கும் ஆகவே ஆகாதுன்னு சொல்லி ஓட்டை பிரிச்சு டிஎம்கேவை ஜெயிக்க வச்சாரு. ஆனா கமல்ஹாசன் அவர்களுக்காக எத்தனையோ பேர் வந்து ஆஹ் தன்னுடைய பரம்பரையாக ஓட்டு போடுற கட்சியை விட்டுட்டு இவர் ஒரு மாற்றம் கொண்டு வருவாரு, கமல் வந்து ஒரு மாற்றம் கொண்டு வருவாருன்னு இவருக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா ரெண்டு வருஷம் கூட ஆகல, கட்சியவே கலைச்சிட்டு இதோட இணைச்சிட்டாரு. இணைச்சிட்டு இப்ப வரைக்கும் இருக்கிற இடம் தெரியாம இருக்காரு. இப்ப அதே மாதிரி பார்த்தோம்னா விஜய் அவர்கள் என்ன செய்யறாருன்னா அதே மாதிரிதான் பேசிட்டு வர்றாரு. அஹ் பெரியார தூக்கி பிடிக்கிறாரு, அம்பேத்கரை வந்து போட்டோ வச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசுன்னு யாரு சொல்றா? இன்னைக்கு வரைக்கும் சொல்றது டிஎம்கே தான் சொல்றது. இப்ப இதை வந்து விஜய் அவர்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாசிச பாஜக, அதே மாதிரி விஜய் அவர்கள் பாசிச பாஜக, பாயாச பாஜக அப்படிம்பாரு. பிளவுவாத பாஜகன்னு சொல்லி டிஎம்கேவே சொல்லும் அதே வார்த்தைய விஜய் அவர்களுமே பயன்படுத்துறாங்க. ரொம்ப சிம்பிள். நீட் வேணா டிஎம்கே அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருபத்தி ஏழு மாநிலங்கள்ல நீட்டு சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு. மம்தா பானர்ஜி கூட நீட் வேணாம் இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. ஆனா டிஎம்கே இன்னைக்கு வரைக்கும் நீட்டு வேண்டாம், ஏன்னா அவங்கள்ட்ட இருக்க மெடிக்கல் காலேஜுகளுக்காக வருமானம் போயிருங்கிற அப்படி ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் நீட்டை வந்து டிஎம்கே எதிர்த்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் தவெகவுடைய விஜய் அவர்கள் வந்து நீட்டு வேணாம்னு சொல்றாரு. நீட்டு இருந்தா இல்லாத ஏழை குழந்தைகள், ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைகள் நல்லா படிக்கவும் படிப்பாங்க, பட் அவங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாத குழந்தைகள் கூட நீட் வந்ததுக்கு பிறகு டாக்டர்ஸ்க்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவர் வந்து நீட் வேணாம்னு சொல்றாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா மும்மொழி கொள்கை வேணாம் அப்படிங்கிறாரு. இவங்க நடத்துற ஸ்கூல்கள்ல தமிழ் பேசக்கூடாது, தமிழ் மொழி தமிழ் மொழி தான் வேணும், தமிழை தூக்கி பிடிக்கிற இவங்க நடத்துற ஸ்கூல்கள்ல வந்து தமிழ் பேசுனா ஃபைனு. ஆனா இல்லாத ஏழை வீட்டு பிள்ளைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஹிந்தி வந்தா இவங்களுக்கு வலிக்குது. இருக்கிற மிடில் கிளாஸுமே பார்த்தோம்னா நகையை அடகு வச்சு லோன் வாங்கி கஷ்டப்பட்டு இடத்தெல்லாம் வித்து எத்தனையோ குடும்பங்கள் வந்து பிள்ளைகளுக்கு வந்து நல்ல கல்வியை கொடுக்கணுங்கிறாங்க. இதே கல்வி வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கிடைச்சிச்சுன்னா அந்த பேரண்ட்ஸ் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. ஆனா வந்து மும்மொழி கொள்கை வேணான்னு கெடுக்கிறது இந்த டிஎம்கேவும் தமிழக வெற்றி கழகமும் தான். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இப்ப மக்கள் வந்து முட்டாளான்னு கேட்டாங்க. ஆமா, கண்டிப்பாக முட்டாள். ஏன்னா உங்க கையில வந்து உங்களுக்கு மீடியா இருக்கு. இப்ப நீங்க வந்து ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் ஹீரோவா இருந்துட்டீங்க. நீங்க என்ன சொன்னாலும் இன்னைக்கு இருக்க ரசிகர்களும் இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் வந்து உங்க பின்னாடி வர்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களும் எங்களை முட்டாளாக்குறாங்க, விஜய் அவர்களுமே எங்களை முட்டாளாக்குறாரு. இன்னொன்னு பார்த்தோம்னா த தமிழ் எங்கள் உயிர், ரெண்டு பேருமே தமிழ் எங்கள் உயிர் அப்படிங்கிறாங்க. ஆனா உங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழ் பேச தெரியுமா? இன்பநிதிக்கு தமிழ் பேச தெரியாது, எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்க பிள்ளைங்க சரளமாக தமிழ் பேசுவாங்களா? அப்புறம் எதுக்கு நீங்க தமிழை தமிழ் தான் வேணும், தமிழர்கள் எதுக்கு நீங்க தமிழை தூக்கி பிடிச்சு மக்கள்கிட்ட வந்து எதுக்காக வந்து நீங்க பொய்யாக பிரச்சாரம் பண்றீங்க? பெரியாரை தூக்கி பிடிக்கிறது வேற வழியே இல்லாம டிஎம்கே காரங்க தான் பெரியாரை பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஏன் நான் அதாவது கொள்கைகளுக்கு நாட்டுல அவ்வளவு பஞ்சம் வந்துருச்சா? கதை சினிமாவோட கதைகளுக்கு பஞ்சம் வந்த மாதிரி உங்களுக்குமே வந்து எந்த ஒரு கொள்கையுமே இல்லாம டிஎம்கே அப்படியே இருக்கிற தூக்கி வச்சுதான் நீங்க வந்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க விஜய் அவர்களே. நான் உங்களுக்குன்னு எந்த ஒரு தனி கொள்கையும் இல்லை, நீங்களும் பெரியார் தான் முடிச்சு தூங்கிக்கிட்டு இருக்கீங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வந்து ஒரு போட்டோ இருக்கு, அதே மாதிரி நீங்கள் ஒரு போட்டோ ஒரு ஓரத்துல தூக்கி வச்சிருக்கிறீங்க.
மக்களை வந்து எந்த அளவுக்கு நீங்க இலக்காரமாகவும் முட்டாளாகவும் பைத்தியக்காரன் நினைக்கிறதுக்கு இது மாதிரி நிறைய சான்றுகள் இருக்கு. பட் ஆனா நில அபகரிப்பு டிஎம்கே காரனா அடி, ஊழல், லஞ்சம், நில அபகரிப்பு. சாதாரண வார்டு கவுன்சிலர்கிட்ட கூட போய் அடிச்சு மல்லுக்கட்டி இடத்த பிடிங்கிட்டு போயிருந்தாங்க இங்க. அதே மாதிரி நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? உங்க வீடு வந்து ரோட்டுக்கு, அதாவது உங்களுக்கு இடத்தை தாண்டி வந்திருக்குன்னு சொல்லி பல குற்றச்சாட்டு அவர்கள் நிறைய வந்துகிட்டு தான் இருக்கு. வாங்கின காருக்கு ஒழுங்கா டாக்ஸ் கட்ட வக்கு இல்லாம தானே நீங்களே வந்து பொய்யா வந்து காரை வாங்கியிருக்கீங்க. இப்படி ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு டிஎம்கே காரனுடைய பத்து பொருத்தமும் பக்காவா உங்களுக்கு தான் பொருந்தது. எந்த ஒரு காரணத்துக்காகவும் பாஜகவும் டிஎம்கே வந்து இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில முதல்ல கூட்டணி வச்சாங்க, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு இருக்கும் சூழ்நிலைகள்ல இந்த திராவிட கட்சியில குறிப்பாக டிஎம்கே இருக்கக்கூடாதுன்னு பாஜக நினைக்கிற மாதிரிதான் இன்னைக்கு இருக்கும் மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் வந்து நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உங்க கூட இருக்கும் ஒரு பெண் வந்து டிஎம்கே காரங்க உங்கள்கிட்ட வர்றாங்க, உங்கள்கிட்ட இருந்து பாப்புலராக பாப்புலர் ஆக்கப்படுறாங்க. அவங்களுமே பார்த்தோம்னா அங்கிட்டு குறை சொல்லிட்டு திருப்பி இப்ப உங்களை குறை சொல்லிட்டு அங்கதான் போய் சேர்ந்துருக்கிறாங்க. அதனால வந்து உங்களுக்குள்ளதான் லிங்க் இருக்கு. நல்லா பார்த்தோம்னா இந்த ட்ரையாங்கிள் உங்களுக்கு தான் வந்து பக்காவா பொருந்தது. அதை விட்டு போட்டு பாஜக தான் கூட்டணி, பாஜக தான் நேரடி கூட்டணி இதுல சொல்றீங்க. இந்த போட்டோவெல்லாம் பாத்தீங்களா? சின்ன பிள்ளை இந்த போட்டோவை பாத்தீங்களா? மோடி பக்கத்துல இந்த பக்கம் சந்திரபாபு நிக்கிறாரு, இந்த பக்கம் ஸ்டாலின் நிக்கிறாரு. இங்க பாத்தீங்களா ரெண்டு பேரும் கை பிடிச்சு குடுக்குறாங்க. ஒரு பாரத பிரதமரை பார்க்கும்போது கட்சி ரீதியாக என்ன பிரச்சனைகள் இருக்கலாம், கொள்கை ரீதியாக பிரச்சனை இருக்கலாம். அங்க போயிருக்கிறது வந்து அனைத்து கட்சிகள் இந்தியாவில் இருக்கும் எல்லா மாநிலத்திலிருந்தும் போயிருக்கிறாங்க, முதல்வர்கள் போயிருக்காங்க. போய் அவங்க மாநிலத்துக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி கலந்து பேசி எடுக்கிற முடிவுல பிடிச்சிருக்கு பிடிக்கிறது தனிப்பட்ட விஷயமே இல்லை. கை கொடுக்கத்தான் செய்வாங்க, அவங்க சொல்றதை கேட்டுத்தான் ஆகணும். இது பாரத பிரதமருடைய கடமை. இங்க இருக்கும் போற முதல்வர் வந்து மோடியை பிடிக்காத நாங்க போய் பேச முடியாது. இங்க மேடைகள்லாம் ஆயிரம் பேசலாம். ஆனா பொதுவாக போ பேசும்போது தன்னுடைய மாநிலத்துக்கு என்ன வேணும், தேவை என்ன வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வரத்தான் போவாங்க. முதல்வர் ஐயா போயிருக்காங்கன்னா அவருக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம் இருக்கலாம் தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துங்கன்னு கூட கேட்டுக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க சொல்றது பாருங்க, நேரடி கூட்டணி மறைமுக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் பத்து பொருத்தங்களுக்கு மேல பக்காவாவும் டிஎம்கேவும் விஜய் கட்சியும் ஒன்னா நிக்கிறீங்க. இன்னைக்கு இல்ல நாளைக்கு நாளுமே நீங்க என்னைக்கு நாளும் டிஎம்கே கூட கூட்டணி வைக்கத்தான் போறீங்க. இது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மக்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வந்த நீங்க ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறீங்க, உங்களுடைய கிறிஸ்தவ மக்களை வந்து நீங்களா வந்து முன்னேத்துங்க. நல்லா எங்க ஊர் பக்கம்லாம் வந்து பாருங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த மக்கள் எல்லாமே. இன்னைக்கு கூலி வேலைக்கு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு செங்க சமைக்க போறாங்க. எங்க ஊர் எங்க ஏரியா பெண்கள் எல்லாம் கிறிஸ்தவ பெண்கள் கூலி வேலைக்கு இருநூறு ரூபாய்க்கு காலையில இருந்து போய் சாயந்தரம் வரைக்கும் இருப்பாங்க. அந்த மக்கள் எல்லாம் இப்ப உங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்றாங்க. அந்த மக்களை நீங்க ஏமாத்தாதீங்க. அவங்களை படிக்க சொல்லுங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வீடுகளை கட்டி கொடுங்க, ஒரு நல்ல மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுங்க.
அவங்களெல்லாம் நல்லா முன்னேற்றலாம். அவங்களாம் பாவப்பட்ட மக்கள். திருமாவளவன் ஏமாத்திட்டாரு, சீமானும் ஏமாத்திட்டாரு. அதே மாதிரி வந்து நீங்கள் ஏன் மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்க? வருஷம் பூரா மக்கள் தமிழர்கள் வந்து முட்டாளாகவே இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் நினைக்கிறீங்க. ஆனா அது வந்து இனிமேல் நடக்காது. ஆனா உங்க பின்னாடி பல லட்சம் ஆஹ் ரசிகர்களும் இளைஞர்களும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க செய்ய போறது மிகப்பெரிய துரோகம். ஏன்னா இன்னைக்கு உங்க கிறிஸ்தவத்தை உங்க கிறிஸ்தவ மக்கள் எல்லாரும், எனக்கு இருக்கிற கிறிஸ்தவ ஃப்ரெண்ட் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நாங்க விஜய்க்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு ஓப்பனாவே சொல்றாங்க. அது அது அவங்களுடைய இஷ்டம். ஆனா அந்த மக்களையும் வந்து நீங்க ஏமாத்துறீங்க பாருங்களேன். நாளைக்கு அவங்க சொல்லுவாங்க, நீ விஜய்க்கு போட்டதுக்கு பேசாம டிஎம்கேவே ஓட்டுக்கு போயிடலாம்னு நாளைக்கு அவங்க சொல்ற மாதிரி நீங்க வைப்பீங்க. ஏன்னா அதனுடைய எல்லா சிம்டம்ஸுமே உங்கள்கிட்ட தான் இருக்கு. அதனால வாய்க்கு வந்தது எப்ப பாரு அறிக்கை, அதெல்லாம் அறிக்கை மட்டும் விடுறீங்க. ஏன் நீங்க பத்திரிகைக்காரங்கள்ட்ட எல்லாம் பேச மாட்டீங்களா? பொதுமக்கள்கிட்ட பேச மாட்டீங்களா? எப்ப பாரு வந்தோடனே ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்துறது, அது உண்மையா பொய்யா, அதனுடைய உள் பேக்ரவுண்ட் என்னன்னு கூட தெரியாமையேவும் நீங்க எப்ப பாரு ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டுக்கிட்டு இருக்கீங்க. வெளியே வாங்க. அண்ணாமலை அவர்களும் உங்களோட இளையவர் தானே, அவர் எப்படி பேசுறாரு, அவருடைய துணிச்சல், தைரியம், அவருடைய டேலண்ட், ஒரு விஷயத்தை அவர் எந்த அளவுக்கு வந்து கேப்சர் பண்ணி பேசுறாங்க, அதை பத்தி சொல்லுங்க. நீங்க வந்து மும்மொழி கொள்கை வேணான்னு சொன்னீங்க, அதே அண்ணாமலை அவர்கள் அதனால எவ்வளவு நன்மை இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தோம்னா நீட்டு வேண்டாம்னு சொன்னீங்க, நீட்டுனால எத்தனை ஆயிரம் மக்கள் வந்து இன்னைக்கு பயன் அடைஞ்சிருக்காங்க. எவ்வளவு பேர் வந்து ஃபீஸ் கட்ட முடியாதவங்க கூட இன்னைக்கு எந்த அளவுக்கு கட்டி டாக்டர் ஆகி வந்திருக்காங்கன்னு அவர் சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க பாஜகவை ஒன்றிய பாஜகன்னு அதே மாதிரி அதே மாதிரி தானே இப்ப நீங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நில அபகரிப்பு வழக்கு முதல் கொண்டு உங்க மேல ஸ்கூல் பே ஸ்கூல் வந்து நீங்களும் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஸ்கூல்ல உங்கள் இன மக்கள், கஷ்டப்படுற மக்களுக்கு நீங்க எங்கேயாவது நீங்க சீட் கொடுத்துருக்கீங்களா? ஆனா இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க, பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் கொண்டு வர்றோம், நவோதயா ஸ்கூல் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இங்க இருக்கும் ஏழை குழந்தை, குறிப்பாக கிராமத்தில் இருக்கும் ஏழை குழந்தைகள் இங்க வந்து படிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் நிறைய டேட்டாஸோட சொல்றாங்க. அதே மாதிரி நீங்களும் கொண்டு வாங்க, உங்கள்கிட்ட பணம் இருக்கு, நாளைக்கு உங்களுடைய சர்ச்சுகள் மூலமாக நிறைய பணங்கள் வரும், அதை வச்சு உங்களுடைய இன மக்களை வந்து நீங்க முன்னேற்றுங்க. எங்களை மாதிரி படிப்பறிவு இல்லாம உங்கள் மக்களை நீங்க ஆளாக்க வேண்டாங்கிறது தான் எல்லா மக்களுடைய கருத்துக்களுமே. என்ன நேத்தா அந்த ஆளா அதைத்தான் சொன்னாரு, இன்னைக்கு இந்த பையன் வந்து இதைத்தான் சொல்லுச்சுன்னு சொல்லி சாதாரண மக்கள் சொல்ற மாதிரி நீங்க நடந்துக்கிறாதீங்க. எங்களுக்கெல்லாம் இப்ப என்ன ஒரு டவுட்னா, எங்க நீங்களும் போய் டிஎம்கே இப்பயே போய் ஜாயிண்ட் ஆயிருவீங்களோங்கிற பயம்தான் எங்களுக்கு. ஏன்னா எல்லாருக்குமே அது தெரியும், நீங்களும் வந்து இன்னொரு கமலஹாசன் அப்படின்னா. ஓகே பாப்போம் நீங்க என்ன செய்றீங்கன்னு பாப்போம் விஜய் அவர்களே. இப்ப இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, யூபிஎஸ்சி எக்ஸாம் நேத்து வந்து சென்னையில உலக இந்தியா ஃபுல்லாவே இந்த எக்ஸாம் நடந்திருக்கு. இதுல வந்து ஒரு முக்கியமான கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காங்க. நம்மளுடைய சமூக சீர்திருத்தவாதியான பெரியார் அவர்களை பத்தி தான் இந்த ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னு சொன்னோம்னா, அதாவது சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியது யார் என்ற கேள்விக்கு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க, ஏ பி சி டி. அதுல வந்து ஒரு ஆப்ஷன்ல வந்து அவருடைய பேருக்கு பக்கத்துல அவருடைய ஜாதியையும் போட்டிருக்காங்க. அதனால வந்து இந்த திராவிட இயக்கங்கள், தீகா இயக்கங்கள் எல்லாமே வந்து அந்த கொஸ்டின் ரெஃபர் பண்ண ப்ரிப்பேர் பண்ண ஆணையத்தின் மேல வந்து கடும் கோபமாக ஏற்பட்டு, அதாவது ஊர்வலம் போராட்டம் எல்லாமே வந்து நடத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டுருக்காங்க. இது வந்து U P S C exam, I A S, I P S, I F S இதனுடைய டிபார்ட்மெண்ட்டுக்காக எடுக்கிற ஒரு எக்ஸாம். மொத்தம் வந்து தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது இடங்கள்ல வந்து நேற்று நடந்திருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு பேர் வந்து இந்த எக்ஸாம்ல வந்து நேற்று கலந்துருக்காங்க தமிழ்நாட்டுல. இப்ப இதுல பார்த்தோம்னா இந்த நாலு ஆன்சருமே வந்து அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. பக்கத்துல ஜாதி போட்டிருக்காங்க. இப்ப ஜாதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னது இப்ப இவங்க வந்து இருக்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து அந்த திக மக்கள் வந்து இன்னைக்கு பொங்கி எழுந்திருக்காங்க. இப்ப பெரியார் இயக்கங்கள் வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இதுக்கு வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுமக்கள் எல்லாம் ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதாவது யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம், எதுக்கு இந்த கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்கறதுக்கு வேற சப்ஜெக்ட்ல கொஸ்டின்ஸே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லா இடத்துலயும் பெரியார் கலைஞர்னு எல்லா இடத்துலயும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. இப்ப யூபிஎஸ்சி எக்ஸாம்ல இவர் என்ன ஜாதி அப்படின்னு சொல்லி அந்த ஆபீசர்ஸ் எல்லாம் தெரிஞ்சு என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. இந்த எக்ஸாம் நேற்று எழுதும் போது டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ், நிறைய பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து எழுதியிருக்காங்க. அவங்களே நொந்துட்டு தான் போறாங்க, இந்த கொஸ்டின்லாம் எதுக்கு இதுல வச்சிருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேலாவது கொஸ்டின்ஸ் எடுக்கும் போது மக்களுக்கு, மாணவர்களுக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு நல்ல கொஸ்டின்ஸ் எடுங்க. பீகாரை பாருங்க, பீகார்ல கான்சாரெல்லாம் வேர்ல்டு வைடா வந்து அவ்வளவு விஷயங்களை சொல்றாங்க. அதை ஃபாலோ பண்ணாலே நம்ம பிள்ளைங்க வந்து நல்லா படிச்சு இப்ப நல்ல எக்ஸாம்ல மார்க் வாங்கலாம். ஆனா இங்க கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்றதும் இந்த ஒரு மோசமாதான் இருக்கு, என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனா நமக்கு ஹிந்தி தெரியுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு கான்சார் மாதிரி ஒரு அறிவாளிகளுடைய சேனல்ஸ் எல்லாமே வந்து நமக்கு பார்க்க முடியாம போயிடுச்சு. தயவுசெய்து இதை பாக்குறவங்க யாராவது இருந்தா கான்சார் அப்படின்னு சொல்லி அவருடைய சேனலை போய் பாருங்க. யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து நீங்க ரொம்ப ஈஸியா வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அவ்வளவு கொஸ்டின்ஸ் அவங்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஐக்யூ ஸ்டடி அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் இருக்கு. அதுலயுமே பார்த்தோம்னா நீங்க டிஎன்பிஎஸ்சி நம்ம தமிழ்நாடு வைஸாவும் நீங்க எக்ஸாம் எழுதலாம். யூபிஎஸ்சி எக்ஸாம், ஸ்லாட் எக்ஸாம் எல்லாத்துக்கும் உண்டான கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாமே அப் டு டேட் இன்னைக்கு கரண்ட் ஈவெண்ட்ல இருந்தேவும் அவங்க அவ்வளவு தெளிவா பிள்ளைகளுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. இடையில இங்கிலீஷ்லயும் வரும், பட் மோஸ்ட்லி வந்து அது ஹிந்தி சேனல்ஸ் தான். தயவுசெய்து அதை பிள்ளைகளை வந்து பார்க்க சொல்லுங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.